ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
மாடு மற்றும் ஒட்டகம் ஆகியவற்றை இறைச்சிக்காக விற்கவோ வாங்கவோ கூடாது என்று மத்திய அரசின் வனத்துறை அமைச்சகம், சுற்றுச்சூழலியல் அமைச்சகம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. இது வேதனைக்குரியது என்பதை விட வெட்கக்கேடானது. இந்த நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கிறது. உழவு மாடுகளுக்கு அந்த மாட்டை விற்கவோ வாங்கவோ செய்யலாம், அதற்கு தடையில்லை என்ற விளக்கமும் தரப்பட்டிருக்கிறது. ஒருவன் மாடு விற்கிற போது அல்லது வாங்குகிற போது அதனை அவன் இறைச்சிக்காக வாங்குகிறானா அல்லது உழவுக்காக வாங்குகிறானா என்று எப்படி தீர்மானிப்பது? ஆக அவர்கள் ரமலான் தொடங்குகிற நேரத்தில் மாடு மற்றும் ஒட்டகத்திற்கு அந்த தடையை விதித்திருக்கிறார்கள் என்றால் சிறுபான்மை சமூகத்தினரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடப்பதாக வெளிப்படையாக தெரிகிறது. இது வெறும் கலாச்சார தாக்குதல் என்று மட்டும் பார்க்க முடியாது. அந்த துறையில் சிறப்பாக இஸ்லாமிய சமூகத்தினர் வணிகத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாடு வாங்க விற்க, ஒட்டகம் வாங்க விற்க என்று அந்த தளத்தில் வணிகம் செய்யும் இஸ்லாமியர்களுக்கு இது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே இது கலாச்சார தாக்குதலாக மட்டுமில்லாமல் பொருளாதார தாக்குதலாகவும் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி ஒரு அரசியல் உள்நோக்கத்தோடு இந்த நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்பதை அம்பலப்படுத்தும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் இதனை கடுமையாக கண்டிக்கிறது. இந்த ஆணையை மத்திய அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். இந்த ஆணையின் மூலம் இங்கே நடப்பது பிஜேபி ஆட்சி என்பதை விட வெளிப்படையான RSS ஆட்சி என்று சொல்ல முடியும். அதற்கு ஒரு சிறந்த சான்றாக இந்த அறிவிப்பு உள்ளது என்பதை இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் சுட்டிக்காட்டுகிறேன்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.